Idli Dosa க்கு கொஞ்சம் புளிப்பாக நல்லா காரமாக நல்லா டேஸ்ட்டாக ஏதாவது சட்னி செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த Recipe யை ட்ரை பண்ணி பாருங்கள். வணக்கம் and welcome to Chef Circle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக Thengai Thakkali Chutney எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த Thengai Thakkali Chutney செய்கிறது ரொம்பவுமே சிம்பிள். இந்த சட்னி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் லைட்டாக சூடாகி வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், எவ்வளோ கடுகு எடுக்கிறீங்களோ அது அளவு சீரகம் எடுத்துக்கோங்க. இது லைட்டாக பொரிஞ்சிருட்டும். அதுக்கப்புறம் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, சேம் அளவு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு எடுத்துட்டு இது கூட நாலு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு எல்லாமே நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. கூடவே அந்த மிளகாயும் நல்லா ஃப்ரை ஆகிருக்கணும். ஸோ இந்த மாதிரி நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இதில் ஒரு சின்ன சைஸ் புளி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கொத்து இல்லை ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு இது கூடவே நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த சட்னி வந்து நல்ல காரமாக இருக்கும். வரமிளகாய் பச்சை மிளகாய் ரெண்டுமே சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு இதையும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த பச்சை மிளகாய் கருவேப்பிலை இதெல்லாம் லைட்டாக ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இதில் ஒரு கப் அளவுக்கு நல்லா துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இல்லை நீங்கள் தேங்காய் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துறதுனாலும் தாராளமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த தேங்காயை ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. துருவன தேங்காய் அப்படின்னா மூணு நிமிஷம் தாராளமாக போதும். இல்லை நீங்கள் வந்து தேங்காய் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அந்த தேங்காய் வந்து வறுபடும் போது ஒரு நல்ல ஸ்மெல் வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இதை வறுத்துக்கணும். அப்போ தான் சட்னியோட டேஸ்ட் வந்து ரொம்பவுமே நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி தேங்காய் நல்லா வறுபட்டதுக்கப்புறம் இதை நல்லா ஆற வச்சு இதை ஒரு மிக்சர் ஜாரில் மாற்றிடலாம். மாற்றி வச்சுட்டு இது கொஞ்ச நேரம் இன்னும் நல்லா ஆறிட்டு இருக்கட்டும். அதே சமயத்தில் மறுபடியும் அதே பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துறதுனாலும் ஓகே. எண்ணெய் லைட்டாக சூடானதுக்கப்புறம் இதில் மூணு நல்லா பழுத்த தக்காளியை சும்மா ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு இது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அந்த எண்ணெயில் நல்லா கோட் ஆகிற மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. சும்மா வதங்கினா போதும். அதுக்கப்புறம் கவர் பண்ணி ஒரு மூணு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை குக் பண்ணிக்கலாம். அப்படி குக் பண்ணும்போது இந்த தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு நல்லா சாஃப்டாக குக் ஆகி வந்துடும். ஸோ நமக்கு தக்காளி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கணும். இந்த மாதிரி நல்லா அப்படியே ஈஸியாக மசிகிற மாதிரி இருக்கணும். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுட்டு ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தக்காளியையும் நல்லா ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு இதை மறுபடியும் இந்த மிக்சர் ஜார்லேயே மாற்றிக்கலாம். நம்ம ஆல்ரெடி வந்து தேங்காய் எல்லாம் சேர்த்துருப்போம்ல, அது கூடவே தக்காளியையும் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் தக்காளி சட்னியில் நம்ம வெங்காயம் எல்லாம் எதுவுமே சேர்த்த தேவையில்லை. இது மட்டுமே ரொம்பவுமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்த்த வேண்டாம், அந்த தக்காளியோட ஜூசினஸ்ஸே போதும். இந்த மாதிரி கொஞ்சம் திக்காகவே இருந்துச்சுன்னா சட்னி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துட்டு இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இந்த சட்னிக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு சின்ன பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் லைட்டாக சூடானதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்க சட்னியில் சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டான Thengai Thakkali Chutney வந்து ரெடி. இது வந்து Idli, Dosa இதுக்கு சூப்பராக இருக்கும். அதே சமயம் இது சாப்பாட்டுக்கும் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த டேஸ்டான தேங்காய் தக்காளி சட்னியை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். ப்ளஸ் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே பாசிபிள் கிடையாது. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங். Take care. Bye bye.